அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது கடகராசிக்காரர்களுக்கான சூரிய கிரகணத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது வேத ஜோதிடத்தில் நவ கிரகங்களில் மிகவும் முக்கியமான கிரகமாக கருதப்படுபவர் சனி பகவான். ஒருவரது செயல்களுக்கு ஏற்ப சுப அசுப பலன்களை தருபவராகவும் விளங்கி கொண்டிருக்காரு. சனி பகவான் தற்போது கும்ப ராசியில பயணித்து கொண்டிருக்கிறாரு. இத்தகைய சூழ்நிலையில சுமார் இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் தன்னுடைய ராசியை மாற்றப் போகிறாரு. அதாவது வரக்கூடிய மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கும்ப ராசியில இருந்து வெளியேறி மீன ராசிக்கு செல்கிறார். சனி பகவான் மீன ராசிக்கு செல்லும் அதே நாளன்று தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் நிகழப்பெறுகிறது. சூரிய கிரகணமும் சனியினுடைய பெயர்ச்சியும் ஒரே நாளில் நிகழறதுனால இந்த நாளில் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இப்படியான நிகழ்வினுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்பட்டாலும் இந்த அரிய நிகழ்வு சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு ஜோதிட நிபுணர்களும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை, கிரகங்களினுடைய பெயர்ச்சி மற்றும் அதே நேரத்தில் நடைபெறக்கூடிய சூரிய கிரகணத்தின் போது நிகழக்கூடிய இந்த மாற்றம் அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய கிரகணம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழுதுங்க. இந்த கிரகணம் பார்த்தோம் அப்படின்னா இரவு நேரத்தில் நிகழ்கிறது அப்படிங்கிறதுனால இந்தியாவில் இந்த கிரகணம் வந்து தெரிவதற்கான வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணம் இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கிரகணத்தின் போது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய முக்கியமான மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த சூரிய கிரகணம் வந்து பகுதி நேர சூரிய கிரகணமாக நிகழ்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதனுடைய நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இரவு நேரத்தில் வந்து நடைபெறக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்கிறது. அதாவது வந்து மார்ச் மாதம் இருபத்து ஒன்பதாம் தேதி நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது பகுதி நேர சூரிய கிரகணமாக நிகழக்கூடிய நிலையில் பகல் இரண்டு இருபது மணிக்கு துவங்கி மாலை ஆறு பதிமூணு வரைக்கும் வந்து நிகழ இருக்கு. இந்த கிரகணத்தை வந்து இந்தியாவில் பார்க்க முடியாது, வட அமெரிக்காவில் மட்டும்தான் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். இரண்டாவது சூரிய கிரகணமும் பகுதி நேரமாக உருவாக இருக்கு. இந்த கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு துவங்கி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை மூன்று இருபத்தி மூணு மணிக்கு வரை நிகழ இருக்குங்க. இந்த சூரிய கிரகணமும் வந்து இந்தியாவில் தெரியாது. அதனால இதனுடைய தாக்கம் பெரிய அளவில் இந்தியாவில் கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் ஜோதிடத்தின் படி இது வந்து மிகவும் முக்கியமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாற்றம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதிலும் பொருளாதார ரீதியாக நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல பல்வேறு வகைகளில் அவர்கள் வந்து பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். இருப்பினும் பண வரவுக்கு வந்து குறைவு இருக்காது. அதே சமயம் சில தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். அவசிய தேவை அப்படின்னாலும் கூட தற்போது கடன் வாங்க வேண்டாங்க. திருப்பி கொடுப்பதற்கு சற்று கடினமாகத்தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. சகோதரர்களால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்துல உங்களுடைய பணிகள்ல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி தற்போதைக்கு வந்து சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. சிலருக்கு இடம் மாறுதல் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு லாபம் கிடைக்கல அப்படின்னாலும் ஓரளவுக்கு சுமாரான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல பணிச்சுமை அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் திட்டமிட்டு நீங்க பணிகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துல ஓரளவுக்கு நீங்க சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சக ஊழியர்கள் மத்தியில எந்தவித போட்டி பொறாமையோ அல்லது கருத்து வேறுபாடுகளோ விவாதங்களோ எழுகிறது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அவர்களிடத்துல கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேலை பளு உங்களால் குறைத்து கொள்ள முடியும். அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து உங்களுடைய சிரமத்தை போக்க ஒரு வழிகாட்டுவாங்க. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கும் செலவுகளால் சற்று சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் சலுகைகள் எதையுமே தற்போதைக்கு எதிர்பார்க்க முடியாதுங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா மன வருத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. குடும்பம் தொடர்பாக எந்தவித முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முக்கிய முடிவையும் இந்த காலத்துல எடுக்க வேண்டாம். வேலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சலுகைகள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. சில நேரத்தில் அதில் சின்னதாக தடைகளோ இல்லை சி சிறிய அளவில் கால தாமதங்களோ உருவாகலாம். இருப்பினும் வந்து ரொம்ப அளவுக்கு வருடக்கணக்கில் இல்லைன்னா வா மாத கணக்கில் வார கணக்கில் ஆகாது. சின்ன ஒரு தடைக்கு பிறகு உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளும் இருக்குங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமான உழைப்பை வந்து தர வேண்டியதாக இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். செலவுகள் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வீண் வரைய செலவுகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் விஷயத்தில் உஷாராக இருங்க. திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை வந்து மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழிலோ அல்லது வியாபாரமோ கொஞ்சம் சற்று சிரமமாகத்தாங்க இருக்கும். சிரமத்திற்கு இந்த சிரமம் அப்படிங்கிறதுனால லாபம் கிடைக்கிறதுலையும் சற்று வந்து சிரமம் ஏற்படலாம். தொழில் வியாபாரம் மந்தமாக போகிறது அப்படிங்கிறதுனால லாபத்துலேயும் கொஞ்சம் நீங்கள் சிரமத்தை சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். இருந்தாலும் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கிறதன் மூலமாக தொழிலில் வியாபாரத்தில் அதிக அளவில் கவனம் செலுத்துறதன் மூலமாக பிற்காலத்தில் வந்து நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்ப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் தேவையில்லாத விஷயத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. கடந்த காலத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது தான் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யமும் ஒற்றுமையும் பலப்படும். அப்படி இல்லைன்னா பிரிவினை ஏற்படலாம், சண்டை சச்சரவு ஏற்படலாம், கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும். கடந்த கால நிகழ்வுகளை பற்றி எக்காரணத்தை கொண்டும் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம், பேசிக்கொள்ளவும் வேண்டாம். அதே போல் இந்த காலம் கொஞ்சம் பரபரப்பாகத்தான் உங்களுக்கு காணப்படும். பரபரப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஓடிக்கிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் கூட உங்களால் ரெஸ்ட்டு அப்படின்றத எடுக்க முடியாது. பலதரப்பட்ட விஷயங்களில் வந்து அதிரடியான மாற்றங்கள் வந்து தங்களுக்கு எழ ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் விஷயத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் மனதில் தோன்றலாம். குடும்பம் மற்றும் பணியிடத்தில் உறவுகளை பராமரிக்கிறதுலையும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்ல பாருங்க. சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள் வேலையை முடிக்கிறதுல தொந்தரவு ஏற்படுத்தலாம். கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படுங்க. இந்த காலத்தில் உங்களுடைய உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துறதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கை துணை, தொழில், கூட்டாளி ஸ்தானத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதனால் வாழ்க்கை துணை, கூட்டாளி, தொழில் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையிலையும் வந்து கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து செல்லுங்க. உங்களுடைய கணக்குகளை வெளிப்படையாக வைப்பதும் அவசியம். துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. வணிக கூட்டாளிகளால் ஏமாற்றம் அடைய வாய்ப்புகளும் இருக்குங்க. உணவு பழக்க வழக்கத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் வந்து பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையை நீங்கள் இழந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும்.